வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். மீன ராசி மீன லக்கணத்துக்காருக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ 2ல இருந்தார், மேஷத்துல இருந்தார். இப்போ 2ல தனஸ்தானத்துல உட்காந்து தனஸ்தானத்துல குரு உட்கார பாழ், அப்ப தனத்தை வந்து பாழ் பண்ணிருப்பார். வருமானம் வந்து இருக்கும், 10,000 வந்துன்னா 20,000 செலவாயிருக்கும். இப்ப 2ல இருந்து 3ல போயிட்டார். அப்ப சகோதர ஸ்தானத்துல போய் குடும்ப இதுல சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் உண்டு பண்ணா கூட மீன ராசிக்கு வந்து என்ன பண்றாரு, அந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கன்னி பாக்குறார். கன்னியில ஆல்ரெடி கேதுகிறார். அப்போ இந்த குருவும் கேதுவும் ஒன்னா சேர்றதுனால பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணும். காரணம், மீன ராசிக்கு 7ஆம் இடம் கன்னி. அப்போ வந்து கல்யாணம் காட்சி நடக்கும். இப்போ குரு பயிற்சின்றதுனால கல்யாணம் தான். குருன்றதால மங்களகாரகன், கல்யாணம், தனக்காரகன், புத்திரகாரம், குழந்தை இல்லாத குழந்தை, இதெல்லாம் நடக்கும் மீன ராசி. காரணம் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு 7ஆம் இடத்தை கன்னியை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் அமைகிற வாய்ப்பு, அப்புறம் அந்த புத்திர பாக்கிய அமைப்பு, அப்புறம் தொழிலில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு, வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலா போற வாய்ப்பு, வேலை கிடைக்கிற வாய்ப்பு இது நடக்கும். அதே மாதிரி மீன ராசிக்கு 7ஆம் பாரியா குரு வந்து விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப 7ஆம் பாரியா விருச்சிகத்தை பார்க்கறதுனால பாகிஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பாகிஸ்தானம் நல்லா இருக்குது உங்களுக்கு. அப்ப பாக்கியின் பூர்வீக புண்ணியம் நல்லா இருக்குதுன்னா, இப்போ ஒருத்தர் தர்மம் பண்ணணும்னா பாக்கெட்ல 1000 ரூபாய் இருந்தால் தான் நீ ஒரு 500 ரூபாய் தர்மம் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு பாகிஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால மீன ராசிக்கு பணம் வரும், ஏதோ ஒரு ரூபத்துல ஆட்டோமேட்டிக்கா வரும். காரணம், பாகிஸ்தானத்தை குரு பாக்குறார், விருச்சிகத்தை ரிஷபத்திலிருந்து பாக்குறார். அப்போ மீன ராசிக்கு 9ஆம் இடத்தை விருச்சிகத்தை பாக்குறதுனால நல்ல திரண்ட செல்வங்கள் சேரக்கூடிய வாய்ப்பும், புதிய பொருளாதாரத்துல மேம்படும், தொழில ஒரு மாற்றங்கள் ஏற்படும், இதெல்லாம் நல்லதே நடக்கும் பொதுவா டோட்டலா. அதே மாதிரி மீன ராசிக்கு மகத்தை பாக்குறார், 11ஆம் இடத்தை பாக்குறார், லாபஸ்தானத்தை பாக்குறார். அப்ப லாபங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சின்ன கம்பெனில வேலை செய்துக்கலாம், பெரிய கம்பெனில போகலாம். இப்போ அரசாங்க உத்தியோகத்துல பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம், அரசியலில் இருக்கிறவங்க பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். ஆக லாபஸ்தானத்தை குரு வந்து 9ஆம் பாரியா பாக்குறதுனால எல்லாமே லாபமா தான் இருக்கும் உங்களுக்கு. காரணம், மீன ராசிக்கு வந்து கன்னியும் அப்புறம் விருச்சிகத்தையும் மகத்தையும் பாக்குறார். அப்ப மகம் வந்து 11ஆம் இடமாவது இல்லையா மீன ராசிக்கு. அப்போ நல்ல திரண்ட பொன் பொருள் சேர்றதுக்கும், புதிய வேலைக்காரர்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்பும், ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் இது நல்லா இருக்கு. 100க்கு 90% மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்ல கஜகேசரி யோகம் மாதிரி பணத்தை வாரி கொட்டும்.